இன்டர்நெட் முழுக்க இன்னைக்கு தேதிக்கு பல நபர்கள் பாகிஸ்தானி விமானப்படையை பயங்கரமாக பேசுவாங்க. நம்மளோட சேனலுக்கு கீழேயே நிறையவே தடவை பாகிஸ்தானி விமானப்படை இந்தியாவோட ரஃபேல் விமானத்தை சுட்டு வீழ்த்தியிருக்கு அப்படின்லாம் ஏகப்பட்ட கமெண்ட்ஸை போட்டுக்கிட்டு இருப்பாங்க, ஃபயர் விட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அப்படிப்பட்ட இந்த பாகிஸ்தானோட விமானப்படை ஒரு மிக கேவலமான காரியத்தை ஒன்று பண்ணியிருக்கு. அந்த காரியத்தை எவிடன்ஸோட இந்தியா வெளியே காட்டியிருக்கு. ஆனால் இது வரைக்கும் இதை பற்றி நம்ம பெருசாக எந்த ஒரு இன்டர்நேஷ்னல் மீடியாவில் சொல்லவும் இல்லை, அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் மீடியா இதை கவர் பண்ணவும் இல்லை. அது என்ன அப்படின்றது தான் இன்றைக்கான காணொலியை நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam TP Defence. முதல் விஷயம், ரூல்ஸ் ஆஃப் என்கேஜ்மெண்ட் என்ன அப்படின்றத நம்ம அடிப்படையில் புரிஞ்சுக்கணும். ஒரு போர் நடக்குது அப்படின்னா அந்த போரில் ஒரு குறிப்பிட்ட விதிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும், இரண்டு தரப்புலையும் சரி. அந்த விதிமுறையை நம்ம மீறுறோம் அப்படின்ற பட்சத்தில் ஜெனிவா கன்வென்ஷன் படி நம்ம மேலே தண்டனைகள் கொடுக்கப்படும். போர்க்குற்றம் செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம் இல்லையா ஒரு கண்ட்ரியை, அதற்கு என்னென்ன ரீசன்ஸ் இருக்குது அப்படின்றத இதற்கு முன்னாடியே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸில் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ ஐநா சபையின்படி ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஒரு ஸ்கூல் இருக்குது அப்படின்னா அந்த ஸ்கூலையோ ஹாஸ்பிட்டலையோ நம்ம இராணுவத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. அதை தவிர்த்து மித்த இருக்கிற எந்த ஒரு சிவிலியன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் நம்ம இராணுவத்துக்கு பயன்படுத்த முடியும். ஆனால் ஸ்கூல்ஸ் அண்ட் ஹாஸ்பிட்டல்ஸை பயன்படுத்தக்கூடாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல்ஸ் அண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்ன்றது போர் நடந்துக்கிட்டு இருக்கிற தருணத்தில் சாதாரண அப்பாவி பொதுமக்கள்கள், சண்டையை போட மாட்டோம் அப்படின்ற பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய பகுதி. நீங்கள் அங்கேருந்து உங்களோட கன்ஸையோ இல்லை ஆர்ட்லரிஸையோ ஃபயர் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் செய்கிறது ஒரு போர்க்குற்றம். ஈவந்தோ நீங்கள் உங்கள் நாட்டை டிஃபெண்ட் பண்ணாலுமே ஸ்கூல்ஸ் அண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் இது ரெண்டுமே அவுட் ஆஃப் the order, அதுக்குள்ளே நீங்கள் போகக்கூடாது. இப்போது சப்போஸ் ஒரு எதிரி கண்ட்ரி ஒரு ஹாஸ்பிட்டல் மேலே குண்டு போடுது அப்படின்னு வச்சுக்கலாம். ஹாஸ்பிட்டல் மேலே குண்டு போட்ட நாடை நம்ம போர்க்குற்றம் செஞ்ச நாடு அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அந்த குண்டு போட்ட கண்ட்ரி இந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஏவுகணைகள் மற்றும் ஆர்டிலரிஸை இந்த குறிப்பிட்ட நாடு ஃபயர் பண்ணியிருக்கு அப்படின்றத ப்ரூவ் பண்ணாங்கன்னா இவங்க செஞ்சது போர்க்குற்றமாகாது, இது ஒரு மிலிட்டரி ஆப்ரேஷன், அவ்வளோதான். ஸோ இதுதான் ரூல்ஸ் ஆஃப் என்கேஜ்மெண்ட். சிவிலியன்ஸை பாதுகாக்கிறதுக்கு மற்றும் இராணுவ ஆக்டிவிட்டிஸ் எங்கே நடக்குது மற்றும் இராணுவ டார்கெட்ஸை சிவிலியன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லேருந்து பிரிக்கிறது தான் ஃபஸ்ட்டு ரூல்ஸ் ஆஃப் என்கேஜ்மெண்ட். அதை தான் நம்ம முதல்ல செக்ரிகேட் பண்ணி ஆகணும். அதுபடி இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு நாட்டோட விமானப்படைகளும் மிகப்பெரிய ஏர் பேட்டில் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த ஏர் பேட்டில் சுற்றி இருக்கக்கூடிய சிவிலியன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ், அதாவது வானத்தில் பறந்துக்கிட்டு இருக்கிற சிவிலியன் பிளைன்ஸ், அது எல்லாத்தையும் அப்புறப்படுத்தணும் இல்லையா? ஸோ இந்தியா என்ன பண்ணோம், திடீர்னு அந்த ஆப்ரேஷன் நடக்கிறதுக்கு சில மணி நேரங்களுக்கோ இல்லை சில நிமிஷங்களுக்கோ முன்னாடி நம்மளோட வான்பரப்பில், அதுவும் குறிப்பாக ஆப்ரேஷன் நடக்கிற வான்பரப்பில் எந்த ஒரு சிவிலியன் ஏர்கிராஃப்ட்டும் பறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏர் ஸ்பேஸை பேன் பண்ணுறோம். பேன் பண்ணி சில நிமிஷங்கள்லேயே வானத்தில் பறந்துக்கிட்டு இருந்த எல்லா சிவிலியன் ஏர் கேரியர்ஸையும் தரையிறக்க வச்சோம். ஆனால் பாகிஸ்தானியர்கள் அதற்கு மாறா ஒரு காரியத்தை பண்ணாங்க. அது என்ன அப்படின்னா, நம்மளோட சிவிலியன் கேரியர்ஸை கீழே இறக்கி பத்திரமா வச்சுட்டு நம்ம வான்பரப்பில் பறந்துக்கிட்டு இருக்கிற எல்லா ஏர்கிராஃப்ட்டுமே மிலிட்டரி ஏர்கிராஃப்ட் தான் அப்படின்றத உறுதிப்படுத்துகிற தருணத்தில் பாகிஸ்தானியர்கள் அவங்களோட ஏர்ஸ்பேஸுக்குள்ளே நிறையவே சிவிலியன் ஏர்கிராஃப்ட்ஸை பறக்க விட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்பிள். பாகிஸ்தானோட மேப்பை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த நாட்டுக்கு டெப்த்து கிடையாது. ஆனால் இந்தியாவோட மேப் எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்ட்ரிக்கு டெப்த்து அதிகம். ஸோ நம்மளோட ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்து பாகிஸ்தானை விட்டு தள்ளி நார்த் ஈஸ்ட் சைடு போகலாம், இல்லை அப்படின்னா சவுத் சைடு வரலாம். அப்படி சவுத் சைடு வந்துட்டாங்க இல்லை நார்த் ஈஸ்ட் சைடு ரொம்ப போயிட்டாங்க அப்படின்னா பாகிஸ்தானால் ட்ராக் பண்ண முடியாது. ஆனால் பாகிஸ்தானில் வந்து அந்த வரைபடத்தை பார்த்தீங்கன்னாலே தெரியும், நாடு ரொம்ப சின்னது. அது போக அந்த நாடு வந்து லென்த்து தான் அதிகம், பிரெத்து ரொம்ப கம்மின்றப்ப அவங்க அவங்களோட ஃபைட்டர் ஜெட்ஸை எவ்வளோ டீப்பாக உள்ள கொண்டு போகணும்னு நினச்சாலும் இந்தியாவில் பொருத்தப்பட்டிருக்கிற ரேடார்ஸாலே அந்த ஃபைட்டர் ஜெட்டை டிடெக்ட் பண்ண முடியும். மற்றும் இந்தியாவோட S-400 வான் பாதுகாப்பு அமைப்பால் 400 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு ஃபைட்டர் ஜெட்டை சுட்டுத்தள்ள முடியும் அப்படின்ற கேப்பபிலிட்டி இருக்கிற தருணத்தினால பாகிஸ்தானியர்களுக்கு ஒரு விஷயம் நல்லாவே தெரியும். இந்திய போர் விமானங்கள் இந்திய வான் பாதுகாப்பு அமைப்புகள் கிட்ட இருந்து அவங்களோட ஃபைட்டர் ஜெட்டை எங்கேயுமே அவங்க நாட்டுக்குள்ளே சேஃபாக வைக்க முடியாது. ஒன்ஸ் வானத்தில் டேக் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னா பாகிஸ்தானோட எந்த மூலையிலிருந்து ஃபைட்டர் ஜெட்ஸ் டேக் ஆஃப் ஆனாலும் அதை இந்தியாவால் ட்ராக் பண்ண முடியுன்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். அதே சமயம் நம்மக்கிட்ட ஸ்டேட் ஆஃப் the art போர் விமானங்கள் இருக்குது அப்படின்றதும் தெரியும். ஸோ இதை நம்ம எப்படியாவது நெகேட் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி தான் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சிவிலியன் ஏர்கிராஃப்ட்ஸை பறக்க விட்டுருக்காங்க. அதாவது ஏர் பேட்டில் நடந்துக்கிட்டு இருக்கிற தருணத்தில் சிவிலியன் ஏர்கிராஃப்ட்ஸை பறக்க விட்டுருக்காங்க. அப்போது இந்திய விமானப்படை சிவிலியன் ஏர்கிராஃப்ட்டுக்கு பக்கத்தில் பறந்துக்கிட்டு இருக்கிற ஒரு பாகிஸ்தானி போர் விமானத்தை சுடணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் அடித்து சொல்கிறேன், ஒரு 10 ஏவுகணை அனுப்புறதுல அதில் கண்டிப்பாக ஒரு 5-6 ஏவுகணை சிவிலியன் ஏர்கிராஃப்டை போய் தாக்கிடும். இதுதான் பாகிஸ்தானியர்களுக்கும் வேணும். இன்டர்நேஷ்னல் லெவலில் இந்தியா ஒரு சிவிலியன் ஏர்கிராஃப்டை சுட்டு தள்ளிருச்சு அப்படின்னா இந்தியாவுக்கு எதிராக பயங்கரமான கண்டன குரலை கொண்டு வர முடியும். ஈவன் ஒரு சில நாடுகளை கன்வின்ஸ் பண்ணி இந்தியாவுக்கு எதிராக பொருளாதார தடையை கூட அவங்களால போட வைக்க முடியும். இதுதான் அவங்களோட நோக்கம். ஸோ பாகிஸ்தானியர்கள் ஆரம்பத்தில் இந்தியா விடுதலை அடைஞ்சோன்னே என்ன பண்ணாங்க, இந்தியாவுக்கு நாங்களும் ஒன்றும் குறைச்ச நாடு கிடையாது, எங்ககிட்டே நிறைய பணம் இருக்குது, எங்ககிட்டே நிறைய மிலிட்டரி இருக்குது, நாங்கள் இந்தியாவோட நேருக்கு நேராக சண்டை போட்டு ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட அடி வாங்கி தோற்று போனாங்க. 1971 அவங்களோட கண்ட்ரியில் பாதையை இழந்த பாகிஸ்தான் அதற்கப்புறம் ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்டேட் ஒன்று பண்ணுறாங்க. அதுதான் ப்ளீட் இந்தியா வித் 1000 கட்ஸ். நம்ம கூட நேருக்கு நேராக மோத முடியாத இந்த பாகிஸ்தானியர்கள் நம்ம பார்டரை தாண்டி டெரரிஸ்ட்டை உள்ளே அனுப்பி இந்தியாவோட அப்பாவி பொதுமக்களை கொல்லலாம், அதன் மூலமாக இந்திய அரசாங்கத்தை நம்ம அதோட நீக்கு கொண்டு வர வைக்கலாம், இந்திய அரசாங்கத்தை கலைக்க வைக்கலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் ப்ளீட் இந்தியா வித் 1000 கட்ஸ்ன்ற கேம்பெயினை பண்ணுறாங்க.
இப்போ இந்த கேம்பெயினும் வேலை செய்யலை அப்படின்றப்ப பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டாக பாகிஸ்தானில் ஒளிஞ்சு இருக்கிற அந்த தீவிரவாத தலைவர்களை நம்ம கொல்றோம் அப்படின்றப்ப அந்த தீவிரவாத தலைவர்களை பாதுகாக்கிறதுக்கு அவங்க சொந்த நாட்டு மக்களை கேடயமாக பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ இப்படி சிவிலியன் ஏர்கிராஃப்ட்ஸை பாகிஸ்தானிகள் பறக்க விட்டதை சிம்பிளாக ஃப்ளைட் ரேடார் அப்படின்ற அப்ளிகேஷன்லேயே நம்மளால் ட்ராக் பண்ண முடிஞ்சிச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட ஆதாரங்களை இன்டர்நேஷ்னல் மீடியாவில் ஆப்ரேஷன் சிந்தூரோட ப்ரீஃபிங் நடக்கிறப்பயே நம்ம உலகத்துக்கே போட்டு காமிச்சோம். இப்போ உலகம் முழுக்க பாகிஸ்தானியர்கள் பண்ண இந்த எச்ச காரியத்தை பற்றி யாருமே பேசாத தருணத்தில் அவங்க எல்லாம் பேசுகிற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானோட J-10C போர் விமானம் இந்திய போர் விமானங்களை சுட்டு தள்ளிடுச்சு அப்படின்றது தான். அதாவது உங்கள் நாட்டு மக்களை பாதுகாக்க வேண்டிய உங்களோட விமானப்படை அதே நாட்டு மக்களை கேடயமாக பயன்படுத்தி சண்டை போட்டது எவ்வளோ கேவலமான விஷயம். இந்த கேவலமான விஷயத்தை பண்ணிட்டு வாய்க்கூசாமல் எப்படி இந்திய போர் விமானத்தை நாங்கள் சுட்டு தள்ளிட்டோம் அப்படின்னு இந்த நபர்கள் கமெண்ட்ஸ் போடுறாங்க அப்படின்றது ரொம்ப ஆச்சரியம் தரும் வகையில் இருக்குது. அண்ட் அதே சமயம் இந்திய விமானப்படை பாகிஸ்தானியர்களோட சிவிலியன்ஸ் அப்பாவி பொதுமக்களை கொல்லக்கூடாது அப்படின்ற நோக்கத்தில் எந்த ஒரு சிவிலியன் ஏர்லைனரையும் சுட்டு தள்ளலை. ஈவன் தான் அந்த சிவிலியன் ஏர்லைனுக்கு பக்கத்தில் நெருக்கமாக ஒரு பாகிஸ்தானி போர் விமானம் பறந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னாலும் அந்த சைடு நம்மளோட மிசைல்ஸ் அனுப்பலை. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன், ஒரு பாகிஸ்தானி போர் விமானம் தனியாக அந்த வானத்தில் பறந்துச்சு அப்படின்னா அது எங்கே இருந்தாலும் நம்மளால் ட்ராக் பண்ண முடியும். ஆனால் அதே பாகிஸ்தானி போர் விமானம் ஒரு சிவிலியன் ஏர்கிராஃப்ட்டுக்கு பக்கத்தில் ரொம்ப அருகில் பறந்துச்சு, எஸ்கார்ட் பண்ணுற மாதிரி பறந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா அதை நம்ம ட்ராக் பண்ணுறப்ப நம்மளோட மிசைல்ஸ் ஃபயர் ஆனதுக்கப்புறமா நம்மளோட ப்ராக்சிமிட்டி ஃபியூசஸ் ஆர் இந்த மிசைலில் இருக்கிற radar seeker or thermal seeker, இது சப்போஸ் அந்த ஃபைட்டர் ஜெட்லேருந்து அந்த ஏர்லைனரை டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியாமல் குழம்பி போய் ஏர்லைனர் தாக்கிடுச்சுன்னா அது நமக்கு நல்லா தெரியும். அப்படி பண்ணிவிட்டு அப்பாவி பொதுமக்கள் இறந்து போயிடுவாங்க. அந்த ஒரு காரணத்தினாலேயே இந்த ஏரியல் பேட்டிலில் நம்ம பயங்கரமாக நம்மளோட மிசைல்ஸ், ஆக்டிவ் மிசைல்ஸை ஃபயர் பண்ணாமல் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சுருக்கோம். எந்த இடத்துல எந்த ஒரு சிவிலியன் ஏர்லைனரும் இல்லை, அங்கே பறந்துக்கிட்டு இருக்கிறது பாகிஸ்தானி போர் விமானம் தான் அப்படின்றது தெரியுதோ நம்ம அந்த இடத்துல மட்டும்தான் நம்மளோட வான் பாதுகாப்பு அமைப்புகள் ஆக்டிவேட் பண்ணியிருக்கோம். அது மூலமாக தான் ஒரு சாப் 2000 ஏவேக்ஸை சுட்டு தள்ளுது. ஸோ இப்படி நம்மளோட ஃபைட்டர் ஜெட்ஸ் ஒரு பக்கம் நம்மளோட பொலிட்டிக்கல் பார்ட்டி கொடுத்த ஒரு டைரக்டிவ், அதாவது ஆரம்பத்தில் நம்ம எந்த ஒரு பாகிஸ்தானி மிலிட்டரி டார்கெட்ஸுக்கு எதிராகவும் தாக்கக்கூடாது, தாக்குனா அது வேறு மாதிரி போயிடும், ஸோ அவங்க தாக்குற வரைக்கும் நம்ம யாரையும் தாக்கக்கூடாதுன்ற டைரக்டிவ் கொடுத்துருக்காங்க, அதை ஃபாலோ பண்ணணும். இன்னொரு பக்கம் இந்த பாகிஸ்தானியர்கள் கேடு கெட்டத்தனமாக சிவிலியன் ஏர்லைன்ஸுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு அவங்களோட போர் விமானத்தை பறக்க வைப்பாங்க. ஸோ சிவிலியன் ஏர்லைனரை வந்து சுற்றக்கூடாது அப்படின்ற காரணத்தினால இந்த பாகிஸ்தானி போர் விமானங்கள் இந்தியாவுக்கு எதிராக மிசைல்ஸை லான்ச் பண்ணாலும் நம்ம அதை பார்த்துட்டு வேடிக்கை பார்க்கணும். இதெல்லாம் பண்ணிட்டு நம்ம அவங்களோட 11 ஏர்பேஸை காலி பண்ணிட்டோம் அப்படின்னு எவிடன்ஸோட சேட்டலைட் இமேஜரியோட உலகத்துக்கு கொண்டு போய் காமிச்சா இவனுங்க என்ன பண்ணுவானுங்க, 3 போர் விமானத்தை நாங்கள் சுட்டு தள்ளிட்டோம் அப்படின்னு இன்டர்நெட் முழுக்க ஜெயிச்சிட்டோம், நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு டோரா புச்சிமே கத்திக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த ஒரு ரியாலிட்டியை மக்களாகிய நம்ம வந்து புரிஞ்சுக்கணும்.
ஸோ ஒரு வார் நடக்கிறப்ப அந்த ஒவ்வொரு நாட்டோட இராணுவமும் அந்த நாட்டோட அப்பாவி பொதுமக்களை காப்பாற்றுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் எப்படி வேலை செஞ்சு ராத்திரி பகலாக வர ட்ரோன்ஸ் எல்லாத்தையும் சுட்டு தள்ளி நம்மளோட சிவிலியன்ஸை எவ்வளோ பத்திரமா பாதுகாத்துக்கிட்டோம். ஐபிஎல் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப ஸ்டேடியத்தோட லைட்ஸ் ஆஃப் பண்ணுறோம். வந்தே பாரத் ட்ராவல் பண்ணுறப்ப டோட்டல் பிளாக் அவுட்டில் ட்ராவல் பண்ண வைக்கிறோம் வந்தே பாரத்தை. ஏன்னா ஒரு உயிரிழப்பு கூட நடந்துடக்கூடாது இந்த பாகிஸ்தானியர்கள் பண்ணக்கூடிய கேவலமான தனத்தினால அப்படின்னு சொல்லி. ஆனால் இன்னொரு பக்கம் பாகிஸ்தானியர்கள் சிவிலியன் ஏர்கிராஃப்டை பறக்க விடுவானுங்க. பறக்க விட்டால் அதுக்கு பின்னாடி ஃபைட்டர் ஜெட்டை ஒழிச்சு வைப்பானுங்க. ஸோ இதுதான் இன்னைக்கு இந்த ரோக் நேஷன் பண்ணக்கூடிய காரியங்கள். இந்த ரோக் நேஷனை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறது? ஏன்னா தீவிரவாதிகளை உருவாக்கி அதை நம்ம நாட்டுக்குள்ளே அனுப்பி அப்பாவி பொதுமக்களை கொல்றாங்க. சரி, இவங்க நாட்டுக்குள்ளேயே வச்சு நம்ம கொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீவிரவாதி அமைப்புகளுக்கு எதிராக நம்மளோட மிசைல்ஸையும் நம்மளோட ஃபைட்டர் ஜெட்ஸையும் அனுப்புனா இவங்க நாட்டோட அப்பாவி பொதுமக்களை முன்னாடி நிறுத்தி ஒரு கேடயமாக்கிடுறாங்க. அப்போ நம்ம எப்படி தான் இவங்க கூட சண்டை போடுறது? கமெண்ட் செக்ஷனில் நீங்களே பதில் சொல்லுங்கள். அண்டு இது போல் நான் தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பாருங்க, நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.